T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு.
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
உலகெங்கிலும் வாழும் T N T V இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கிய vadalur பெருவெளித்தலம் நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தையும் காப்பதற்கும் அதில் உள்ள எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை தக்க வைப்பதற்கும் ஏற்கனவே பறிகொடுக்கப்பட்ட முப்பத்தி நான்கு ஏக்கரை மீட்டெடுப்பதற்குமான போராட்டமும், பெருவெளித்தலம் பெருவெளித்தலமாகத்தான் இருக்க வேண்டும், சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவுருட் பெருவெளி தலத்தெழும் சுடரே என்று அது ஒரு peruveli வெட்டவெளித்தலம் நூற்றி ஆறு ஏக்கர் என்பதை பெருமானார் அதற்கென்று ஒரு பதினோரு பாடல்களையே எழுதி வைத்திருக்கிறார். அந்த சிறப்புகளை எல்லாம் கூறி அப்படிப்பட்ட நிலையில் அங்கே எந்த விதமான கட்டுமானங்களும் வரக்கூடாது. அது ஒன் நூற்றி ஆறு ஏக்கர் என்பது உலகத்திலேயே அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் என்பது ஒரு தனி நகரம், அது தனி புறம் என்றுதான் vallalar பெருமானார் உருவாக்கியிருக்காங்க. எதற்காக? மிக எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டுமேயானால், நீங்கள் நூற்றி ஆறு ஏக்கருக்கு வெளியே நீங்கள் சாதியாகவும் மதமாகவும் கட்சியாகவும் இனமாகவும் மொழியாகவும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகலாம். ஆனால் அந்த நூற்றி ஆறு ஏக்கருக்குள் நீங்கள் காலடித்து காலடி எடுத்து வைக்கும் பொழுது சாதியும் மதமும் சமயமும் பொய் என்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்பதாக அந்த சாதி மதம் சமயமற்ற ஆண் பெண் வேறுபாடு கூட அற்ற முழு முழுக்க முழுக்க ஒரு இறை குழந்தையாக எல்லா தரப்பு மக்களும் உள்ள காலில் வை வைக்கலாம். அப்போ நூற்றி ஆறு ஏக்கரில் வந்து எத்தனை பேரை நீங்கள் அங்கே நிற்க வைக்க முடியும்னு பாருங்க. அப்படி அத்தனை பேர் வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து நின்றபோது நின்று நிற்கிற போ நிற்கிற போது அவர்கள் இந்த சாதி மத இந்த சமய உணர்வுகளை எல்லாம் முற்றும் துறந்துவிட்டு அவர்கள் அதே போல இந்த ஆண் பெண் வேறுபாடுகளை கூட எல்லாம் துறந்துவிட்டு முழுக்க முழுக்க ஒரு சன்மார்க்க வாதிகளாக அவர்கள் அங்கே மாற வேண்டும் என்பதற்காகத்தான் அவ்வளவு பெரிய ஏக்கர் நிலத்தையும் அங்கே அதன் நடுவே ஒரு ஞான சபை. பெருமானார் என்ன சொல்றாங்க, நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலத்திற்கு ஒரு குறியீடாகத்தான் ஞான சபை அமைத்திருக்கேன்னு சொல்றாங்க. அப்ப அந்த நூற்றி ஆறு ஏக்கருமே பெருவெளித்தலம். இதை விட நமக்கு வந்து கைப்புண்ணுக்கு என்ன கண்ணாடி வேணும்? ஸோ இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சர்வதேச மையம் என்கிற பெயரில் முழுக்க முழுக்க ஒரு நூறு கோடி ரூபாய் அளவுக்கு கட்டுமானங்களை கட்டி உள்ளுக்குள்ளேயே நீங்கள் வந்து பன்னாட்டு தரத்திலான நட்சத்திர அந்த அந்தஸ்திலான விடுதிகள் அமைத்து உள்ளேயே வந்து பணம் கொடுத்து உணவு உண்ணக்கூடிய கேன்டீன்கள், பன்னாட்டு மல்டி குசின் ரெஸ்டாரண்ட் என்று சொல்வார்கள், அதையெல்லாம் அமைத்து உள்ளுக்குள்ளேயே தங்குமிடம், அங்கேயே முதியோர் இல்லம், அங்கேயே வந்து சித்த மருத்துவ சாலை, அவர் ஏழு கலைச்சாலைகள், ஒரு முந்நூறு கழிப்பறைகள் என்றெல்லாம் இவர்கள் கட்டுவதற்கான ஒரு திட்டமாக நல்ல நோக்கத்தில் அவர்கள் செய்திருந்தாலும் கூட அந்த பெருவெளித்தலத்தினுடைய அருமை பற்றி அறியாமல், அந்த பெருவெளித்தலம் எதற்காக நூற்றி ஆறு ஏக்கர் நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக பெருமானாரால் அங்கே விட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் அறியாமல், எப்படி அது ஏற்கனவே வந்து தவறான புரிதல புரிதல்களோடு பல நூறு ஏக்கர்கள் பெருமானாருக்கு இருந்த இடமெல்லாம் கொடுக்கப்பட்ட இடமெல்லாம் காணாமல் போயிருக்கக்கூடிய நிலையில் இருக்கிற இந்த நூற்றி ஆறு ஏக்கரையாவது மீண்டும் எப்படியாவது தக்க வைத்து peruveli பெருவெளியாகவே இருக்க வேண்டும் என்பதுதான் vallalar பெருமானாருடைய அந்த சன்மார்க்கத்தினுடைய அடிப்படை கட்டளையாக இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட நிலையில் இதை வந்து நாங்கள் நம்ம மக்களுக்கு வசதி செய்து கொடுப்பதற்காக, பக்தர்களுக்கு வசதி செய்து கொடுப்பதற்காக, உலக அளவில் vallalar எடுத்துச் செல்வதற்காக நாங்கள் சர்வதேச மையம் கட்டுகிறோம் என்று கூறினார்கள். அப்பொழுதே விவரமறிந்த அனைவரும் சொன்னது, ஐயா நீங்கள் கட்டிக்கோங்க, ஆனால் உள்ளே கட்டக்கூடாது, வெளியில் தான் வேறு எங்காவது கட்டிக்க, நீங்கள் நூறு என்ன ஆயிரம் ஏக்கர் கூட நீங்கள் நூறு கோடி என்ன ஆயிரம் கோடி ரூபாய் கூட நீங்கள் செஞ்சு கட்டுங்க. அதே போல் எங்கு என்ன கட்டினாலும் vallalar பெருமானார் சொல்லக்கூடிய அந்த அடிப்படையான அந்த விதிகளுக்கு புறம்பாக இதை செய்யக்கூடாது. உருவ வழிபாடு கூடவே கூடாதுன்னு vallalar பெருமானார் சொல்றாங்க. தன்னுடைய உருவத்தையே கூட அந்த ஞான சபையில் எங்கேயுமே அவர் வந்து பொறித்து வைத்துக் கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட நிலையில வந்து நீங்க வந்து ஒரு முக்கன் சிலை வைப்பது, புருவமத்தி சிலை வைப்பது, அப்புறம் அங்கே படங்களை எல்லாம் செதுக்குவது, அங்கே ஆடம்பரங்களை செய்வது போன்ற அபத்தமான காரியங்களை செய்யக்கூடாது என்றும் தெள்ளத் தெளிவாகவே வள்ளற்பெ அதே போல ஏழு கிளைச்சாலைகள் என்பது vallalar பெருமானார் எங்கேயுமே அவர் அங்கீகரிக்கவில்லை என்றும், ஒரு காலகட்டத்தில் அங்கே விநாயகர் கோவிலும் ஒரு சித்த வைத்தியசாலையும் வேத பாடசாலையும் நிறுவியதற்காக அப்படி நிறுவலாம் என்கிற எண்ணத்தோடு செயல்பட்ட போது வேத பாடசாலை மட்டும் தொடங்கப்பட்டு மூன்று மாதங்களிலேயே அது வந்து இழுத்து மூடப்பட்டது. காரணம், சரியான திருக்குறளுக்கு விளக்கம் சொல்ல முடியவில்லை அந்த ஆசிரியரால், குறிப்பாக தொழுதூர் வேலாயுதம் அவர்களால். அதனால் அதை வந்து இழுத்து மூடச் சொல்லி ஓதாமலேயே நான் கற்றுக் கொடுத்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அத்தோடு அந்த எந்த திட்டங்களையும் அதற்கு பிறகு vallalar பெருமானார் செயல்படுத்தவில்லை. அல்லது செயல்படுத்துமாறு யாருக்கும் கட்டளையிடவில்லை. vallalar பெருமானார் செயல்படுத்தக்கூடியதாக யாரும் எங்கும் எழுதவும் இல்லை, யாரும் எங்கும் பதிவு செய்யவும் இல்லை. அது உருவ ஒற்றுமை காரணமாக, சொற்களினுடைய ஒற்றுமை காரணமாக தனித்தனியே இருந்த ஆவணங்களை நான் ஒன்றாக வைத்து விட்டு சென்றேன் என்று பாலகிருஷ்ண பிள்ளை சொல்லியிருக்கிறாரே தவிர அதுக்கு எந்த ஆதாரங்களும் கிடையாது. எனவே அந்த ஏழு கிளைச்சாலைகள் என்பது முழுக்க முழுக்க தவறான புரிதல். அதே போல பெருவெளிக்குள் வந்து கட்டுமானங்கள் கட்டிக்கொள்ளலாம் என்பதும் மிக தவறான புரிதல். இருக்கிற அந்த குறிப்பாக ஞானசபைக்கு முன்னே இருக்கக்கூடிய அந்த மண்டபமே அது கட்டப்பட்டது வந்து மிக தவறான முறையில் கட்டப்பட்டிருக்கிறது. ஏனால் சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட் peruveli தலத்தெழும் சுடரே அப்படின்னு vallalar பெருமானார் சொல்றாரு. அப்போ நீங்க தைப்பூசத்தன்று அல்லது மாதப்பூசத்தன்று, குறிப்பாக தைப்பூசத்தன்று தான் உங்களுக்கு சந்திரன் சூரியன் நம்ம கண்ணுக்கு தெரியும். சந்திரன் மேற்கே தெரிவார், சூரியன் கிழக்கே தெரிவார். நேர் எதிரே வந்து நாங்கள் நம்ம நெற்றி பொட்டுக்கு நேர் எதிரே ஏழு திரைகள் விளக்கப்பட்டு அங்கே அருட்பெருஞ்சோதியினுடைய காட்சி கிடைக்கும். ஆக நம்ம மூளைக்குள்ளே இந்த நெற்றி பொட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவரை காண்பதற்காக நமக்கு தடையாக இருப்பது இந்த ஏழு குற்றங்கள், ஏழு தோஷங்கள் அப்படின்னு வடமொழியில சொல்லுவாங்க. இது ஏழு வந்து மலம் என்று தமிழ்ல சொல்லுவாங்க. ஆக இந்த ஏழு ஏழு விதமான வண்ணங்கள் கொண்ட ஒவ்வொரு திரையாக நாம் விளக்கும் போதுதான் அந்த அருட்பெருஞ்சோதியினுடைய அந்த காட்சி கிடைத்து அதாகவே நாம் ஆவோம். இதுதான் சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட் peruveli தலத்தெழும் சுடரே அப்படின்னு vallalar பெருமானார் சொல்றாங்க. ஆக இந்த ஞான விளக்கத்தை பெறுவதற்கு நீங்க இப்ப இந்த மண்டபம் கட்டி வச்சிருக்காங்க இல்லைங்களா, மண்டபத்துக்கு முன்னாடி போய் நின்று நீங்க வந்து அருட்பெருஞ்சோதியை வணங்குனீங்கன்னா இடது பக்கம் சந்திரன் தெரியாது, வலது பக்கம் சூரியன் தெரியாது. ஆக அந்த மண்டபமே கட்டப்பட்டது தவறு. அதே போல அந்த கழிப்பறைகள் எல்லாம் அங்கே போய் கட்டுவதை தவிர அதை சற்று தள்ளி வந்து வெளியே ஓரமாக கட்டியிருக்க வேண்டும். ஏனென்றால் அங்கே தர்மசாலை தர்மசாலைக்கு நேர் எதிரே கழிப்பறையை கட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த தர்மசாலை vallalar பெருமானார் கட்டினதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் vallalar பெருமானாருக்கு தெரியாத அறிவே இருக்க முடியாது. மிக அழகாக தென்கிழக்கில் கொண்டு போய் அந்த அடுப்பு அடுப்பு உள்ள அந்த உணவு சமைக்கக்கூடிய இடத்த அவருக்கு வைத்திருக்கிறார். அதன் காரணமாகத்தான் தங்குதடை இல்லாமல் அந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல கூடிய கழிப்பறையை முதல்ல கட்டக்கூடாது. கழிப்பறை எங்கே இருக்க வேண்டும், உணவறை எங்கே இருக்க வேண்டும் என்பது என்பதெல்லாம் இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமான நூற்றி ஆறு ஏக்கர் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தர்மசாலை உள்ள இடம் மிகச்சரியான இடம், ஞானசபை உள்ள இடம் மிகச்சரியான இடம். தற்பொழுது கட்டப்படக்கூடிய கழிப்பறைகள் கூட தவறான இடத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. அதேபோல முன்மண்டபமும் மாற்றப்பட்டாக வேண்டும். நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தளமும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். ஒரு ஆள் இடுப்பளவிற்கு வந்து அங்கே சுற்று சுற்றுப்புற சுவர்கள் கட்டப்பட்டு எல்லா இடங்களிலிருந்தும் இந்த சிசிடிவி கேமராக்கள், ஒளிப்பதிவு கருவிகள் பொருத்தப்பட்டு மூன்று நேரமும் செயல்படக்கூடிய காவலர்களை அங்கே பணியில் அமர்த்த வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து சென்னையில் சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, கிரிக்கெட் மட்டைப்பந்து, அந்த சேப்பாக்கத்தில் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து குத்தகைக்கு தான் அந்த இடத்துக்கு கொடுத்துருக்காங்க, அதாவது அந்த கிரிக்கெட் வாரியத்திற்கு. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நேரம் கிட்டத்தட்ட நூறு காவலாளிகள் சுற்றிலும் அமர வைக்கப்பட்டிருக்காங்க. யாரு அந்த இடத்துல வந்து சிறுநீர் கழித்து விடக்கூடாது, குப்பையை போட்டு விடக்கூடாது என்பதற்காக ஒரு கிரிக்கெட் விளையாடக்கூடிய மட்டைப்பந்து விளையாடக்கூடிய அந்த மைதானத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் காவலர்கள் பாதுகாப்பு, தனியார் பாதுகாவலர்கள் பாதுகாப்பு. ஆனால் உலகத்திற்கு ஞானத்தை கட்டி கொடுத்த கொட்டி கொடுத்த திருவருட்பிரகாச ராமலிங்க vallalar பெருமானாருடைய அந்த மிக உலகின் மிகப்பெரிய தத்துவம், மானிடத்திற்கு இறுதி நுழைவாயில் அதுதான். அந்த சமரச சுத்த சன்மார்க்க நெறியை உலகத்திற்கு சொல்லக்கூடிய அந்த ஞான சபையை குப்பை மேடாக்கி வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே முப்பத்தி நான்கு ஏக்கரை தாரை வார்த்து விட்டார்கள். ஆக எப்படி வந்து எது அறிவு, எது ஞானம், எது விளையாட்டு, எது வந்து உண்மையான ஆன்மா பற்றிய அணு பற்றிய அறிவியல் என்கிற அடிப்படையே தெரியாத ஒரு எப்படிப்பட்டது சொல்றது நம்ம எந்த அறிவுமே இன்னும் நமக்கு வந்து இல்லாமல் போய்விட்டதோ, இன்னும் நமக்கு அந்த அறிவுக்கண் திறக்கவில்லையோ என்பதுக்கு இதை விட நம்ம சான்று சொல்ல முடியாது. ஆக எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும்? இன்று கிரிக்கெட்டுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், சினிமாவுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், ஏன் உலகத்திற்கே ஞானத்தை கற்றுக் கொடுத்த திருவருட்பிரகாச ராமலிங்க vallalar பெருமானாருடைய அந்த திருவருட் peruveli தலத்திற்கு அளிக்கல? மாறாக அதை வந்து கட்டி அன்றாடம் ஆயிரம் பேர் வரக்கூடிய ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக வணிக வளாகமாக மாற்ற துடிப்பது என்ன அறியாமையா அல்லது சூழ்ச்சியா? பெருமானாருக்கு தெரியாதா இந்த மாதிரி அன்றாடம் ஆயிரம் பேர் வந்து சாமி கும்பிட்டு போகிற மாதிரி பூசை பண்ணி புனஸ்காரம் பண்ணி செய்கிறதுக்கு? மாத பூசமும் தைப்பூசமும் தான் அங்கே வழிபாட்டுக்கு உரிய மிக முக்கியமான நாட்கள் என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுதான் அங்கே அன்றைய நாள் தான் அங்கே வந்து அண்டபிண்ட விந்து ஒற்றுமை ஏற்படுகிறது, ஒளி ஒற்றுமை ஏற்படுகிறது என்றால் vallalar பெருமானார் சொல்றாங்க. ஆக எந்த அடிப்படையும் அதை வாசிக்காமலும் உள்வாங்கிக் கொள்ளாமலும், சித்தர் பற்றியும் தெரியாது, மெய்யியல் பற்றியும் தெரியாது, vallalarுடைய சன்மார்க்கத்தை பற்றியும் தெரியாது. ஆனால் ஏதாவது நாங்கள் இந்த பாடல்களை வைத்துக் கொண்டு தப்பும் தவறுமாக அதை மொழிபெயர்த்து கொண்டு உலக மக்களை திசை திருப்பி vallalar பெருமானாருக்கே நீங்கள் விபூதி அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திடம் இப்பொழுது சிக்கியிருக்கிறது என்பதுதான் கவலைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில ஏப்ரல் ஒன்றாம் தேதி தொடங்கிய சட்ட போராட்டம் முதல்ல தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்திலிருந்தே அறப்போராட்டங்கள், மனு கொடுக்க மனு கொடுப்ப மனு கொடுக்கும் நடவடிக்கைகள், சாலை மறியல்கள் எல்லாம் நடத்தப்பட்டது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் peruveli பெருவெளியாக இருக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து விட்டார்கள். தமிழ் தேசிய பேரியக்கமும் நாம் தமிழர் கட்சியெல்லாம் களத்தில் இறங்கி போராடியது, பாரதிய ஜனதா களத்தில் இறங்கி போடிய போராடியது. பாமக மிகப்பெரிய போராட்டமாக முதன் முதலாக பாமக நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தான், ஐயா தான் நீங்கள் பெரிய அறிக்கையாக கொடுத்தாங்க. அன்புமணி ராமதாஸ் ஐயா, சௌமணி சௌமியா அன்புமணி அவர்கள் எல்லாம் நேரடியாக அங்கே வந்திருந்தாங்க பெருவெளிக்கு. ஆக இப்படிப்பட்ட ஒரு பெரிய தொடர் போராட்டங்கள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு புறம் சட்ட போராட்டமாக அது ஏப்ரல் ஒன்றாம் தேதி தொடங்கியது. அதில் தமிழ் வேங்கை என்கிற விழுப்புரத்தைச் சேர்ந்த ஒரு சன்மார்க்க அன்பர், அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார்னா, ஒட்டுமொத்தமான அரசாணையை ரத்து செய்ய வேண்டும், நூறு கோடி ரூபாய் அரசாணை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு மனு தாக்கல் செஞ்சார். வினோத் ராகவேந்திரா என்கிற தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோவில் பாதுகாப்பு குழுவுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அவர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் மூலமாக அவர் மனு தாக்கல் செய்தது என்னன்னா, இது நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. நூறு ஆண்டுகளுக்கு மேலானாலே அது ஒரு தொன்மம், பாரம்பரியமான ஒரு மான்யூமெண்டல் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அங்கே நீங்கள் எந்த விதமான கட்டுமானம் செய்யக்கூடாது என்று இருக்கிறது. அவ்வாறு நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் பதினேழு பேர் கொண்ட கமிட்டி, ஒரு தனி குழு, வெவ்வேறு துறையைச் சேர்ந்தவர்களெல்லாம் அமர்ந்து அங்கே செய்வதற்கு வந்து உகந்ததா என்று அனுமதி தர வேண்டும், அனுமதி பெற வேண்டும். மேலும் அது வந்து தனியார் பட்டா நிலம், அங்கே அரசு தன் திட்டத்தை கொண்டு செயல்படுத்தக்கூடாது. மேலும் தற்பொழுது ஒரு போன மாதம் கூட வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை நினைக்கிறேன் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. கோவிலினுடைய பணத்தை எந்தவித காரணத்தை கொண்டும் அதை வந்து அந்த வழிபாடு தொடர்பான ஏற்பாடுகளுக்கு இல்லாமல் வேறு எந்த செலவுக்குமே செய்யக்கூடாது. கல்யாண மண்டபம் கட்டுறது, இந்த தியான மண்டபம் கட்டுறது, கேன்டீன் கட்டுறது, அப்புறம் வந்து பன்னாட்டு மல்டி குசன் ரெஸ்டாரண்ட் கட்டுறது, அதெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது இல்லை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்படி பல நூறு சான்றுகளும் நமக்கு வழக்குகளுடைய தீர்ப்புகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தாண்டி வள்ளற்பெருமானார் என்ற மிகப்பெரிய நீதிபதி இருக்காரு, அவருக்கு மேல இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நீதிபதி இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் சொன்னதையெல்லாம் நாம் காதில் வாங்கி கொள்ளாமல் ஒரு சிறுபிள்ளைத்தனமாக செய்த விளைவுதான் இன்று அந்த இடம் அப்படியே கொத்தி கொதறி போட வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த நூற்றி ஆறு ஏக்கருக்கு peruveli தளத்துக்குள்ள போறவங்க பெரியவங்க காலில் செருப்பணிய மாட்டாங்களாம், பலர் பேர் உருண்டு போயிருக்காங்க. அப்படி ஒரு புனிதமான காரணம் என்னன்னா, வள்ளற்பெருமானார் அந்த பாடல்கள் சொல்லியிருக்காங்க. பதினோரு பாடல்கள், உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம், பார்வதிபுரத்தில் உள்ள திருவள்ளூர் peruveli தலத்தை பற்றி அவ்வளவு அவர்கள் பெருமானார் உயர்த்தி சொல்லியிருக்காங்க. அந்த இடத்தை அந்த வாசித்தாலே அது எவ்வளவு பெரிய வள்ளற்பெருமானாரை வியக்கும் அளவிற்கு எவ்வளவு பெரிய உயர்வான இடமா இருக்கும்போது நம்ம அற்ப சாதாரண அற்ப மனிதர்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாம போயிடுச்சு அப்படிங்கிறத பார்த்தாலே பரிதாபமாக இருக்கிறது, நெஞ்சம் வலிக்கிறது நமக்கு. ஏனென்றால் அந்த நூற்றி ஆறு ஏக்கர் என்பதுமே வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு இறைவருடைய இடம் என்று வள்ளல் பெருமானார் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. இறைவருடைய இடத்தில் அப்படி தோண்டியது, அதே போல தண்ணி தண்ணி டேங்க் ஊருக்கு போக வேண்டிய தண்ணி டேங்கை கொண்டு போய் உள்ள கட்டுறது, கூடுதலாக இன்னொரு டேங்க் கட்டுறது, அது ஒரு பொதுவான ஒரு காலி ஒரு மைதானம் போல எண்ணிக்கொண்டு, ஒரு பள்ளிக்கூட மைதானம் போல எண்ணிக்கொண்டு அதை அவ் எவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமோ அவ்வளோ கொச்சைப்படுத்தி விட்டார்கள். இவர்கள் கொச்சைப்படுத்தியது அந்த நூற்றி ஆறு ஏக்கர் peruveli தளத்தை மட்டுமல்ல, சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தையும் வள்ளற்பெருமானாருடைய கருத்துக்களையும் தான் கொச்சைப்படுத்தியிருக்காங்க. ஆக இந்த வழக்கு விசாரணை வந்து அப்பொழுது நடைபெற்றது.
முதல் கட்டத்தில் வந்து சற்றும் எதிர்பாராத விதமாக நீதியரசர் சுரேஷ் மற்றும் சவுந்தரையா ஆகியோர் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் நான்காவது வழக்கறிஞர், நான்காவது நீதிபதிகள் நினைக்கிறேன். அவர்கள் வந்து விசாரிக்கும் போது தான் அப்போ நூற்றி ஆறு ஏக்கர் முதல்ல இருக்கா என்கிற கேள்வியை வந்து நீதியரசர் சுரேஷ் ஐயா வச்சாங்க. அப்போ தான் வந்து ஒன்றுமே சொல்ல தெரியல. இல்லைங்க எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் மட்டும்தான் எங்கள் கையில் இருக்குது அப்படின்னு இந்து சமய அறநிலையத்துறை சொல்லுது. இப்போ மீதமுள்ள நிலமெல்லாம் எங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நீதியரசர் ஐயா வந்து சுரேஷ்குமார் ஐயா அவர்கள் வந்து உத்தரவிட்டு தனி சிறப்பு குழுவை அமைத்து அந்த நூற்றி ஆறு ஏக்கரையும் நீங்கள் அடையாளம் கண்டு காண வேண்டும் என்று அதற்கு குறித்த நேரம் கொடுத்து நாள் கொடுத்து அவர் அறிக்கை பெற்றார். அப்பொழுதுதான் தெரிந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை தனியாருக்கு பட்டா போட்டு கொடுத்து விட்டார்கள். ஒரு ஆறரை ஏக்கர் நிலத்தை சிவா சிவாச்சாரியர் ஒருத்தர் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார் என்பதெல்லாம் தெரிய வந்தது. அதற்கு பிறகு அந்த அந்த இடங்களில் உள்ளவர்கள் மீதெல்லாம் அத்தனை பேரையும் வழக்கில் வந்து கொண்டு வந்தாங்க நீதிபதி நீதியரசர் ஐயா அவர்கள். அதுக்கு பிறகு அந்த இடத்தை வந்து அந்த இடத்தை அவர்களிடம் இடத்தை திரும்ப பெற்றிருக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை கடமை இந்து சமய அறநிலையத்துறை கடமை. ஆனால் இதுவரையிலும் அவர்கள் எந்த முயற்சியும் அதற்கு மேற்கொள்ளல. மாறாக இவர்களே அதே வந்து நீதிமன்றத்தில் அதே நீதியரசர்கள் முன்னாடி போய் சொல்றாங்க, சிதம்பரத்தில் இந்த தீட்ச தீட்சிதர்கள் வந்து கோவில் நிலத்தை விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் சொல்றது யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வள்ளல் பெருமானாருக்கு தனியார் பட்டா நிலம், அதற்கு சொந்தமான இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை எடுத்து ப பட்டா போட்டு தாரை வார்த்து கொடுத்து விட்ட அந்த திமுக அரசாங்கமே அங்கே போயிட்டு என்ன சொல்றாங்க, கோவில் நிலத்தை வந்து ஆக்கிரமித்து விட்டார்கள் தீட்சிதர்கள், விற்று விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு முரண் பாருங்க. இங்கே ஒரு நியாயம், அங்கே ஒரு நியாயம், இங்கே ஒரு நீதி, அங்கே ஒரு நீதி என்பதாக இருக்கிறது. இதெல்லாம் தவறு என்று நாம சுட்டி காட்டி சுட்டி காட்டினோம். அதற்கு பிறகு என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட நிலையில பி சைட், அதை வந்து நீங்கள் ஏ சைட்டுங்கிறது இப்போ எழுபத்தி ரெண்டு ஏக்கர் ஞானசபையும் தர்மசாலையும் உள்ள இடம். அங்கிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அந்த அரசு போக்குவரத்து கழகத்திற்கு நேர் எதிரே இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு வடபுறம் இருக்கக்கூடிய ரயில் ரயில் பாலத்திற்கு ரயில் பாதைக்கு அருகே இருக்கக்கூடிய அங்கே பன்னிரெண்டு ஏக்கர் இருக்கிறது. அங்கே நாங்கள் வந்து பி சைட்டில் ஒரு ரெண்டு மூணு கட்டடங்கள் கட்டிக்கிறோம் அப்படின்னு அனுமதி கேட்டாங்க. அப்போ நீதியரசர் ஐயா என்ன பண்ணாங்கன்னா, சரி பி சைட்டில் தானே கட்ட போகிறீங்க, அங்கிருந்து என்ன ஜோதி தரிசனத்துக்கு வழிபாட்டுக்கு தடையாக இருக்க போகுது என்பதாக கேள்வி கேட்டுவிட்டு அதை அனுமதி கொடுத்துட்டாங்க. இப்படி அனுமதி கொடுத்ததன் காரணமாக என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அனுமதி கொடுத்தோடு இல்லாமல் நீங்கள் வந்து அனுமதி மறுக்க வேண்டுமேனால் அதற்கான நீங்கள் காரணங்களை தெரிவிங்கன்னு மனுதாரர் தரப்புக்கும் வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அவர்களும் அதற்கு மறு அறிக்கை தாக்கல் செஞ்சாங்க. இருந்தாலும் இது வந்து இந்த காரணங்களெல்லாம் இல்லாமல் பி சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாக தான் அவங்க வந்து அனுமதி வாங்கி பண்ணுறாங்க என்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்துருச்சு. இதில் இப்படி கொடுத்ததுனால என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்வேங்கை அவர்கள் போட்ட மனு என்பது இந்த நூறு கோடி ரூபாயினுடைய அந்த ஜியோ அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான். ஆனால் அந்த நூறு கோடி ரூபாய் திட்டத்தினுடைய ஒரு பங்காக இரண்டு மூன்று கட்டடங்கள் வந்து பி சைட்டில் கட்டிக்கொள்ளலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர்கள் கொடுத்ததுனால தமிழ்வேங்கை அவருடைய மனு வந்து அது வந்து அது நிராகரிக்கப்பட்டு விட்டது என்றுதான் பொருள். இப்படிப்பட்ட நிலையில திரு வினோத் ராகவேந்திரா அவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, தொடர்ந்து வந்து உச்சநீதிமன்றத்தை அணுகிறாங்க. உச்சநீதிமன்றம் விசாரித்து விட்டு விசிட்டில் வந்து இந்த வழக்கு விசாரணை முடியும் முறையிலும் அங்கே பணி செய்யக்கூடாது என்று ஒரு இடைக்கால தடை விதிக்கிறது. அதற்கு பிறகு முழுமையாக விசாரித்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதில் இன்னும் முழுமையாக விசாரணை கீழ் நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்படவில்லை. எனவே இது தொடர்பாக இம்ப்ளீட் பெட்டிஷன் என்று சொல்லக்கூடிய இடையீட்டு மனுக்கள், அதேபோல பொது மனுக்கள், எல்லா மனுக்களையும் ஒன்றாக இணைத்து முதலிலிருந்து விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டுச்சு. இது நடந்தது ஏப்ரல் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டங்களில். இப்படிப்பட்ட நிலையில வந்து அப்புறம் ஜூன் உங்களுக்கு மே மாதம் தெரியும், நீதிமன்றம் விடுமுறை கிட்டத்தட்ட ஒரு மாத காலம், இருபது நாட்கள் ஒரு மாத காலமோ. அதற்கு பிறகு நீதியரசர் அவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, ஒரு அறுவை சிகிச்சை அப்படி தள்ளி போய் இப்போ வந்து செப்டம்பர் மாதமாக இருக்கிறது. இன்றும் கூட வார வாரம் வியா வியாழக்கிழமை அது கூடும் என்று நீதிமன்றம் நீதிமன்றம் கூடும் என்று எதிர்பார்த்த போது இன்னமும் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை. எனவே நீதியரசர்கள் எப்படி எடு எப்போ எடுப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு தான் நமக்கு தெரியும், நமக்கு அது தெரியாது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து நாம் மீண்டும் நம்ம நினைவூட்ட வேண்டியது என்னென்னா, இது தொடர்பாக நாம் பெருமானார் அவர்கள் அவர் அருட்கருணையினால் எம்மை உடைய கருவியாக கொண்டு ஒரு சிறு நூல் எழுத உத்தரவிட்டிருந்தாங்க. அதான் திருவள்ளுவர் பெரு பெருவெளித்தலத்தினுடைய தத்துவமும் திரிப்புகளும் பேருண்மைகளும் என்கிற அந்த நூல். அந்த நூலை ஏன் பெருவெளிக்குள்ளே வந்து எந்த கட்டுமானங்களும் கூடாது என்பதை விளக்கி பெருமானாருடைய பாடல்கள், அதே போல ஆன்றோர் சான்றோர்கள் பாடல்கள் அத்தனையுடைய சான்றுகளோடு ஆதாரங்களோடு அதை விளக்கி இருக்கிறோம். அதை படித்த அனைவரும் குறிப்பாக முதன் முதலாக ஒரு முன்னூறு கழிவறைகள் ஏழு கிளைச்சாலைகள் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களே அந்த நூலை வாசித்ததற்கு பிறகு முழுமையாக மனம் மாறி உலகம் முழுவதும் சொல்லிட்டு இருக்காங்க, தவறு செய்து விட்டோம், இத்தனை ஆண்டு காலம் அதை பற்றி உணராமல் விட்டு விட்டோம், அங்கு செங்கல் கூட உள்ளே வைக்கக்கூடாது என்பது vallalar பெருமானார் சொன்னதிலிருந்து புரிந்து கொள்கிறோம் என்று அவர்கள் மனமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். இதே மனமாற்றத்தை இந்து சமய அறநிலைத்துறையும் அதே போல அரசாங்கமும் அடைந்து அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலத்தையும் பளபளவென்று மீண்டும் திருப்பி கொடுத்து ஞானசபையும் தர்மசாலையும் ஒழுங்காக செயல்பட அவர்கள் அதற்கான ஒரு தூய்மையாகவும் சிறப்பாகவும் vallalar பெருமானாருடைய அந்த கொள்கைகளுக்கு ஏற்ப செயல்பட அதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். நடவடிக்கைகள் மேற்கொண்டால்தான் அது உண்மையிலேயே அவர்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஏனென்றால் இது வந்து சித்தர்களுடைய இடம். vallalar பெருமான சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் அவர் வந்து சிறிது காலம் சில த பணிகள் தடைபட்டிருக்கும், பிறகு அந்த பணிகள் எல்லாம் ஒன்று கூடும் என்று சொன்னார். அதற்கான காலகட்டம் தான் தற்பொழுது வந்திருப்பதாகவே நாங்கள் உணர்கிறோம். இதை அரசாங்கமும் இந்து சமய அறநிலைத்துறையும் உணர்ந்து நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலத்தை பாதுகாத்து பாது பெருவெளித்தலம் பெருவெளித்தலமாக வெட்டவெளித்தலமாகவே இருக்க வேண்டும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஞான விளக்கம் அவர்கள் பெறுவதற்காக அந்த முன்மண்டபத்தையும் மாற்றி கட்டமைத்து அது சந்திரன் சூரியன் தெரியுமாறு கட்டமைக்க வேண்டும் என்பதையும் நாம் நினைவூட்டிக் கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.